யாழ்ப்பாணம் பாசையூரை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கபிரியல்பிள்ளை கியோமர் அவர்கள் ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கபிரியல்பிள்ளை தெரசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ஜோசப் மதலேனா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ரோசாரி அவர்களின் அன்பு கணவரும், றொஷானி GG.Bosco(றமணன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜெகன் ஜீவிதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், அக்ஷல் ஆர்வின் எய்டன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான மார்கரெட் ரோசலின் மற்றும் அல்ஃபிரட் பாலசிங்கம் பெல்மன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.